ஆண்டவரும் உலக ரட்சகரும் இஸ்ரேலின் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே உண்டாவதாக கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே கடந்த சில வாரமாவே நாம் ஏறி போகிற இந்த கிறிஸ்தவ பயணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம் முதலாவது நமக்கு இருந்த கர்த்தராகிய ஏசு கிறிஸ்து ஏறி போனதை நாம் பார்த்தோம் பிதாவின் வலது பாரிசத்திலே போய் உட்கார்ந்தார் என்பதை வேதம் நமக்கு சொல்லி தருகிறது நாமும் அந்த இடத்திற்கு ஏறி போவதற்கு நம்முடைய வாழ்க்கையில என்னெல்லாம் தேவைப்படுகிறது என்பது ஒன்றொன்றாக பார்த்து கொண்டே வருகிறோம் இந்நாளிலேயும் மிகவும் முக்கியமான அல்லது அவரிடத்திலே நாம் போய் சேருவதற்கு முன்னதாக இந்த உலகத்திலே நடக்க போகிற அநேக காரியங்களை குறித்து அதாவது சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து கர்த்தர் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறவராய் தான் இருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானது முதலாவது பாவம் அவர் உன் நசுக்குவார் என்பதை கொண்டு ஒரு தீர்க்க தரிசனமாக கர்த்தர் அந்த இடத்துல சம்பவிக்க போகிற காரியத்தை குறித்து சொல்லுகிறார் அதற்கு பிற்பாடு ஆப்ரஹாமுக்கு வரப்போகிற ஆசிர்வாதம் என்ன என்று தீர்க்க தரிசனமாக அவருக்கு சொல்லுகிறார் அதற்கு பிற்பாடு சோதும் மறைப்பேனோ என்று காரியத்தை குறித்து கர்த்தர் வெளிப்படையாக சொல்லுகிறார் இன்றைக்கும் நான் பார்க்க போகிற காரியமும் அதே அதே போல ஒரு காரியம்தான் அதுக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தையோ இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் பின்பு அவர் ஒலிவு மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து பரங்கள் மலையின் மீது அவர் உட்கார்ந்திருக்கிறார் அங்கே ஏறி போய் அவரிடத்தில் தனித்து வந்திருந்து என்ன கேட்கிறார்கள் இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள் சீஷர்கள் இந்த இடத்திலே எல்லா காரியத்தையும் அதாவது எதிர்காலத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடனே தம்முடைய நாயகராகிய குருவாகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் போய் கேட்கிறார்கள் மூன்று காரியத்தை கொடுத்து கேட்கிறார்கள் இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எப்பொழுது என்ன என்ற கேள்விகளை தேவனிடத்திலே வைக்கிறதை நாம் பார்க்கிறோம் அதற்கு முன்னதாக என்ன நடந்தது மத்த இருபத்தி நான்காவது அதிகாரம் முதலாவது இரண்டு வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது ஏசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை குறித்து அந்த இடத்துல சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும் அந்த ஆலயத்திலே கர்த்தர் இருக்கும் பொழுது முப்பத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நீதிமானாகிய ஆவேலின் இரத்தம் முதல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரகியாவின் குமாரனாகிய சக்கரியாவின் இரத்தம் வரைக்கும் பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் பழியெல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள் இவைகளெல்லாம் இந்த சந்ததியின் மேல் வரும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அதாவது நடக்கப் போகிற ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார் அதற்கு பிற்பாடு முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே கர்த்தருடைய நாமத்திலே வருகிறவர் சோத்திரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அதற்கும் பிற்பாடு ஆலயத்தை காண்பிக்கத்தக்கதாக சீஷர்கள் அந்த தேவ இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு வரும் பொழுது அவருடைய சீஷர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள் ஏசு அவர்களை நோக்கி சொல்லுகிற காரியம் என்ன இவைகள் எல்லாம் பார்க்கிறீர்களே இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் கர்த்தர் இவ்விதமாய் சொன்னதுனாலதான் அவங்க இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்ன கேட்கிறார்கள் இவை எப்பொழுது சம்பவிக்கும் நீங்க இப்ப சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் எப்ப ஆண்டு வரை சம்பவிக்கும் ஏனென்றால் இந்த ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்துவது அல்லது இந்த ராஜ்யத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுப்பது என்பது ஒரு முக்கியமான காரியமா இருக்கிறது இஸ்ரவேல் ஜனங்களும் அதை மட்டும்தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் கிறிஸ்து இந்த உலகத்துக்கு இறங்கி வந்ததே இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொள்ளவும் அவர்களுக்கு இந்த ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்துவதற்காகவும் தான் இறங்கி வந்தார் பழைய ஏற்பாடிலே நாம் நன்றாய் பார்க்கும் பொழுது அநேக தீர்க்கதரிசிகளை கொண்டும் நியாயாதிபதிகளை கொண்டும் ராஜாக்களை கொண்டும் இஸ்ரவேலர்களை திருப்பிக் கொண்டு வருவதற்கு அநேக முயற்சிகளை செய்ததை நாம் பார்க்க முடியும் ஆனால் ஒருவராலும் அந்த காரியத்தை சிரமாய் செய்ய முடியவில்லை இந்த வேளையிலே தான் இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து கீழே ஒரு மாம்சத்திலே பிறந்தவராக உலகத்துக்கு இறங்கி வந்தார் இந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கென்றே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கே இறங்கி வந்திருக்கிறார் இந்த பூமிக்கு அவர் இறங்கி வந்து அநேக காரியங்களை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்து பலவிதமான உவமைகளினாலும் பலவிதமான காரிய தீர்க்க தரிசன வார்த்தைகளினாலும் அநேக காரியங்களை குறித்து கர்த்தர் இவர்களுக்கு சொல்லிக் கொடு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும் இந்த ஒலிவுமலை உமலை பிரசங்கம் கூட மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக தான் இருக்கிறது இதிலேயும் இவர்கள் இந்த சீஷர்கள் அந்த கட்டடத்தின் அமைப்பு அந்த தேவாலயத்தின் அமைப்பை பார்த்து ஆச்சரியம் கொண்டவர்களாக ஏனென்றால் இது ஒரு பிரம்மாண்டமான கட்டடமாக தான் அந்த நாட்களிலே இது இருந்திருக்கிறது யோசித்து பாருங்கள் நாற்பத்தி ஆறு வருஷத்தை கொண்டு இந்த கட்டடத்தை கட்டியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பிரம்மாண்டமாக இந்த கட்டிடத்தை கட்டியிருப்பார்கள் என்று சற்று நினைத்து பாருங்கள் இந்த கட்டிடத்தை காண்பிக்கிறதற்கென்று அவரிடத்தில் வரும்பொழுது கர்த்தர் மிகவும் எளிதான அதாவது மிகவும் பிரச்சனையை உண்டு பண்ணத்தக்கதாக அவரை கொலை செய்கிறதற்கு வேற காரணமே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய அளவிலே கர்த்தர் ஒரு காரியத்தை இந்த இடத்துல தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் என்ன சொல்லுகிறார் இவைகள் எல்லாம் பார்க்கிறீர்களே இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் இந்த ஆலயத்தை குறித்து நாம் அநேக பிரச்சனைகள் இதுல வந்திருக்கிறது அநேக முறை இவர்கள் கட்டியிருக்கிறார்கள் அநேக முறை இது இடிக்கப்பட்டும் போயிருக்கிறது சோழமன் ராஜா நாட்களிலே கர்த்தர் ஆஹ் அவர் அந்த கட்டிடத்தை ஆஹ் அழகாக கட்டின பொழுது ஆலயத்தை கட்டின பொழுது கர்த்தருடைய மகிமை அந்த இடத்துல இறங்கினதை நாம் பார்க்கிறோம் அது மட்டும் இல்லாம கர்த்தர் என்ன தெரியுமா சொன்ன சொன்னார் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமானால் இந்த ஆலயத்திலே வந்து நீங்க ஜெபிப்பீர்களானால் என் காதுகள் அதற்கு திறந்திருக்கும் என் கண்கள் அதற்கு திறந்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படி அழகாக ஒரு மிகவும் பக்தியோடும் பயத்தோடும் அவர்கள் அந்த காரியத்தை அந்த நாட்களிலே செய்தார் ஆனால் அதற்கு பிற்பாடு என்ன நடந்தது சில நாட்களுக்கு பின்பாடு அவர்கள் அவர்களுடைய இஷ்டப்படி நடக்க தொடங்கினார்கள் கர்த்தருடைய மகிமையை அந்த இடத்தை விட்டு போகிறதை நாமும் பார்க்க முடியும் திரும்பவும் கோரேஸ் ராஜாவின் நாட்களிலே திரும்பவும் ஆலயம் கட்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம் திரும்பவும் இடிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம் இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது அதற்கும் பிற்பாடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னதாகவே நாற்பத்தி ஆறு வருடங்களை கொண்டு இந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தை அவர்கள் கட்டினதை நாம் பார்க்கிறோம் அதாவது இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்ததென்றால் நாற்பத்தி ஆறு வயதாகும் பொழுதுதான் அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தையே கட்டி முடித்திருக்கிறார்கள் அதனால்தான் அந்த சீஷர்கள் இதெல்லாம்

அடையாளம் என்ன என்று சீஷர்கள் மிகவும் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள் நாலாவது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரமாக ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் பாருங்கள் ஒருவனும் உங்களை வஞ்சிக்க கூடாது ஏனென்றால் கடைசி நாட்களிலே அடையாளத்தை கேட்கிறீர்கள் அல்லவா இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அதற்கென்று கொலோசே இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது லௌகீக ஞானத்தினாலும் மாயமான தந்திரத்தினாலும் பாருங்கள் லௌகீக ஞானம் உலக ஞானத்தினாலும் மாயமான தந்திரங்களினாலும் ஒருவனும் உங்களை கொள்ளை கொண்டு போகாத படிக்க அதாவது வேத வசனத்திலே உறுதியாய் அதை படித்து அதை நன்றாய் புரிந்து கொண்ட நம்மை இதிலிருந்து மாற்றாதே உலகத்துக்கே திரும்பவும் கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் நாம் இருக்க வேண்டும் அது அது மனுஷர்களின் பாரம்பரிய நியாயத்தையும் உலக வழிபாடுகளையும் பற்றினதே அல்லாமல் பாருங்கள் மனுஷர்களுடைய பாரம்பரிய ஞானத்தை பற்றியே அல்லாமல் தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்து அல்ல தேவனுக்கு அடுத்த காரியங்களை நாம் அறிய வேண்டும் என்றால் வேதத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் அநேகமாய் இருக்கிறது அதை தாண்டி மனுஷர்களை குறித்துள்ள காரியங்கள் அல்லது நீங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு மனுஷனுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்கிறது அதன்படி நடப்பது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியா இருந்தவர் எப்படி நடந்திருக்கிறாரோ நாமும் அப்படி நடந்தாதான் அவர் இருக்கிற இடத்துக்கு போக முடியுமே ஒழிய சும்மா பேருக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிறபடினாலேயும் ஒன்றும் தெரியாதவர்களை போல வஞ்சிக்கிறார்களா இல்லையா என்பதை குறித்து கூட நாம் உணர்ந்து கொள்ளாமல் ஆகில் தவறான போதனைக்குள்ளே நாம் நுழைந்து அதிலே கட்டு போய் ஆகில் ஒரு நாளும் கர்த்தரை நாம் சந்திக்க முடியாது என்பதுதான் இதனுடைய அர்த்தம் பாருங்கள் உலக வழிபாடுகளையும் பற்றினதை அல்லாமல் கிறிஸ்துவை பற்றினது அல்ல மேலும் பதினெட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கணுக்களாலும் கட்டுகளாலும் உதவி பெற்று இணைக்கப்பட்டு தேவ வளர்ச்சியாய் வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் தேவ வளர்ச்சியாய் வளருகிற சரீரம் என்று பார்க்கும் பொழுது அது சபை இந்த சபையினுடைய தலையாகிய கர்த்தரை பின்பற்றாமல் பாருங்கள் எப்படி எழுதியிருக்கிறது வளர்ந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல் ஆதரிக்கிற தலை யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் தலைதான் மாயமான தாழ்மையினாலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையினாலும் தேவன் ஒருவருக்கிறேன் ஆராதனை செய்ய வேண்டுமே ஒழிய வேற ஒருவருக்கும் எந்த மனுஷனுக்கும் ஒரு நாளும் ஆராதனை செய்யவே கூடாது அதற்கு முன்னதாக போய் நின்று எங்களை ரட்சியும் என்று நாம் ஒரு நாளும் சொல்லவே கூடாது இது தப்பான போதனை தவறான போதனை இதுல ஒரு அர்த்தமும் இல்லை என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லி தருகிறது பாருங்கள் அதிலே விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாய் நுழை தன் மாச சிந்தனையிலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற உங்கள் பந்தய பொருளை நீங்கள் போகும்படி உங்களை பொருளை தவிர்த்து ஒரு காரியத்துக்கு நேராக நாம் போகவே கூடாது என்பதுதான் ஏனென்றால் கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று கர்த்தர் நமக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்லுகிறதை மத்தையோ இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நாம் que மத்த இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு கிறிஸ்துவர்கள் என்ற அந்த நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் அதாவது நாங்க தான் சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க கல்ட்டு குரூப் நிறைய பேர் இருக்கிறாங்க வஞ்சனையாய் பேசுவார்கள் இதுதான் கிறிஸ்தவ மார்க்கம் என்று சொல்லுவார்கள் எச்சரிக்கையாயிருங்கள் அடுத்ததாக பதினோராவது வசனத்திலே அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழுப்பி அநேகரை வஞ்சிப்பார்கள் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதே ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழுப்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் பாருங்கள் இஸ்ரோவில் ஜனங்களை வஞ்சிப்பதற்கென்றே அநேக காரியங்கள் இவ்விதமாய் நடக்கும் இதெல்லாம் நமக்கு எதற்காக சொல்லியிருக்கிறார்கள் என்றால் ஒன்று இந்த நாட்களிலே நாம் அநேக கல்ட்டு குரூப் அதாவது தேவனை விட்டு வேற வேதத்தில் நமக்கு இந்த இடத்துல ஒரு எச்சரிப்பின் சத்தம் கொடுக்கப்படுகிறது இது மிகவும் முக்கியமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு காரியம் இதோ கிறிஸ்து அங்கே கிறிஸ்து இங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் போவாதிருங்கள் என்று இங்கே வேதம் சொல்லிக் கொடுக்கிறது முதலாவது இப்படிப்பட்ட வஞ்சனைகளுக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் அடுத்ததாக கர்த்தர் என்ன சொல்லுகிறார் யுத்தங்களையும் யுத்தத்தின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் நீங்க இதெல்லாம் கேட்பீங்க தான் ஆனா நீங்க கலங்க வேண்டியது அவசியம் இல்லாதது இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே ஆனாலும் முடிவு உடனே வராது நம்ம இப்ப எத்தனை யுத்தங்களை குறித்து கேள்விப்படுகிறோம் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம் இஸ்ரோவேலர்களுக்கும் ஈரானுக்கும் அடிக்கடி நடக்கக்கூடிய காரியத்தை நாம் கேள்விப்படுகிறோம் ஆனா கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் கலங்காமல் இருங்கள் ஏனென்றால் இவைகள் சம்பவிக்க வேண்டியதே என்று கர்த்தர் சொல்லுகிறார் முடிவு உடனே வராது எப்பதான் வரும் இந்த சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும் அப்பொழுது முடிவு வரும் பாருங்கள் கர்த்தராக ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் உள்ள ஜாதிகளுக்கு அறிவிக்கப்படுகிற நாட்கள் வந்து கொண்டே இருக்கிறது இப்ப எத்தனை சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க கர்த்தருடைய சுவிசேஷம் அதெல்லாம் கூடுதலாக இருக்கிறதா என்றெல்லாம் நன்றா யோசித்து பாருங்கள் ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் அத்தியை நோக்கி ஒரு உவமையை கற்றுக்கொள்ள கர்த்தர் சொல்லி இருக்கிறார் அத்தி என்றால் என்ன இஸ்ரவேலின் தான் அது அது துளிர்த்தது துளிர்த்த பிற்பாடு அங்கே நடக்கிற காரியங்கள் எல்லாம் ஒவ்வொரு காரியங்களும் நாம் கவனமாய் பார்க்க வேண்டியது அவசியமாக தான் இருக்கிறது எதற்காக தெரியுமா ஐயோ இதெல்லாம் நடந்துட்டோம்னா நம்ம கைவிடப்படுவோமா என்னன்றது யோசிக்கிறதுக்காக அல்ல நம்ம ஆயத்தமாவதற்கென்று அதாவது கைவிடப்பட்டாலும் நமக்கு பிரச்சனை தான் ஆதலால் கர்த்தருடைய வேதத்தை தியானித்து இரவும் பகலும் அதிலே தங்கி இருந்து அதுல இருக்கிற காரியங்கள் என்னவென்று அறிந்து நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபித்து இருக்கிறபடினால நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்றால் பயங்கரமான உபத்திரவம் நடக்க இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது ஏழாவது வசனத்திலே ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களிலும் உண்டாகும் இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் திருப்பியும் அதுதான் சொல்றாரு இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பமாக இருக்கிறது அப்பொழுது உங்களை உபதிரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள் என் நாமத்து நிமித்தம் நீங்கள் சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவீர்கள் இந்த சகல ஜனங்களாலும் பகைக்கப்படுவோம் என்ற ஒரே காரணத்தினாலதான் எல்லாரும் உலகத்தரமாக

என்றால் அது கண்டிப்பா வார்த்தையின்படி அந்த நியாய தீர்ப்பு அதினதின் நாட்களில் நடக்கும் இது கிருபையின் நாட்களாய் இருக்கிறபடினாலே கர்த்தர் நம்மை விட்டு வைத்திருக்கிறார் எனக்கு அன்பானவர்களே வேதத்தின்படி வேதத்தின் படி அவருடைய கர்த்தருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது நன்றாக நாம் அறிந்து கொண்டு நாம் அதன்படியே நடக்க வேண்டும் ஒரு வீட்டில் ஒரு தகப்பன் ஒரு ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அதற்கு எதிர்மாறாக எப்பொழுதும் அப்படிதான் நான் நடப்பேன் எங்க அப்பாக்கு என்ன எப்படி எப்படிதான் பண்ணாலும் பிடிக்கும்னு நினைச்சோமே ஆகில் நல்ல தகப்பனா இருந்தா கண்டிப்பா அந்த இடத்துல கண்டிப்பு உண்டு கண்டிப்பா நம்ம வீட்டை விட்டு கூட போக வேண்டிய நிலைமை நமக்கு வரும் உண்மையான தகப்பனா இருந்தா இல்ல எப்படி வேணாலும் போப்பா எனக்கு பிரச்சனை இல்லை என் பிள்ளை என் பிள்ளை தான் என் பிள்ளை யாரை கொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை யாரை அடிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை யாருக்கு எந்த பொருளும் எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சா அது உண்மையிலுமே உண்மையான தகப்பன் கிடையாது இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே அந்நாட்களின் முடிந்த உடனே சூரியன் அந்தகாரப்படும் சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும் நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும் அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் பாருங்கள் நாம் கிறிஸ்தவர்கள் தேவன் வரும்பொழுது பொழுது எடுத்துக் கூட்டத்துக்குள்ளே தான் நாம் இருக்க வேண்டும் நம்ம இங்க இருந்து புலம்ப வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது ஒழுங்கு அவருடைய வேதத்தை வாசித்து ஆகில் புலம்பப்படுகிற குரூப்ல நாம் இருக்க வேண்டிய இது இல்லை என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லி தருகிறது ஆம் அன்பான் அவர்களை ஏனென்றால் ஒரு ஒரு போதும் கண்டிராத அப்படிப்பட்ட ஒரு உபதிரவம் அந்த நாட்களிலே வரும் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது இருபத்தி ஓராவது வசனத்திலே ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் ஆதலால் தான் அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ள முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே கர்த்தர் நமக்கு சொல்லி தருகிறார் இஸ்ரவேலில் நடக்கிற காரியத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அதிலே இளம் கிளைகளை தோன்றி இளை இளம் கிளைகள் தோன்றி துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் அப்படியே இவைகளை நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள் இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அதாவது ஒருவேளை நம்ம மறுத்து போவோமே ஆகில் கூட நம்முடைய ஜெனரேஷன் அதாவது அடுத்த தலைமுறை அந்த இருக்கும் பொழுது அவர்களும் இதை அறிந்து கொள்ள வேண்டும் இது அறியாமல் நாம் ஒரு கிறிஸ்தவனும் இருக்கவே கூடாது என்ன நடக்கிறது எப்படி நடக்கிறது காலம் கடைசி காலம் ஆயிட்டே நான் என்ன ஆயுதப்படுத்தி இருக்கிறேனா கர்த்தரை சந்திக்க நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் தைரியமாய் அவரிடத்திலே நாம் போகும் முடியுமா அவர் சொன்ன அத்தனை காரியங்களும் நம்ம செய்தா மட்டும்தான் நாம் தைரியமாய் போக முடியும் அவரிடத்துல மிகுந்த கிருவை இருக்கிறது சத்திய வழிகள் அவரிடத்தில் எவனும் கொள்ளுவான் என்றுதான் கிறிஸ்து நமக்கு சொல்லி தந்திருக்கிற காரியம் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது அவர் பாவத்தை குறித்தும் நியாயத்தை நியாய தீர்ப்பை குறித்தும் நமக்கு கண்டித்து இருக்கிறார் நீதியை குறித்து சொல்லி இருக்கிறார் எது செய்ய வேண்டும்

கவனமாய் நடந்து கொள்ள முடியும் கவனமாய் நடந்து கொண்டால் மட்டும்தான் இப்ப இருக்கிற இந்த காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும் என அன்பானவர்களே தேவனுடைய வருகையை சந்திக்க நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டியதாய் இருக்கிறது நாற்பத்தி நான்காவது வசனத்திலே நீங்கள் நின்னையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார் ஆகையால் நீங்களும் இருங்கள் இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம் ஏற்ற வேளையிலே தன் வேலைக்காரனுக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமானன் வைத்த உண்மையும் விவேகவும் உள்ள ஊழியக்காரன் யார் பாருங்கள் கர்த்தர் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் உண்மையாக ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் பசப்பு வார்த்தைகளை போட்டு ஒன்னும் இல்லைங்க எது பண்ணாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ற

முப்பத்தி ஆறாவது வசனம் அந்த நாளையும் அந்த நாழிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான் பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள் வானமும் பூமியும் ஒழிந்து போகும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ன வேணாலும் ஒழிந்து போகலாம் என்ன வேணாலும் நடக்காம போகலாம் மனுஷர் பேசுகிற ஆஹ் ப்ராமிஸ் இதெல்லாம் வந்து நடக்காம போகலாம் ஆனா கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போ போவதில்லை அவர் வார்த்தை சொல்லி இருக்கிறார் என்றால் அது ஆமன் தான் எனக்கு அன்பானவர்களே இஸ்ரோவேலர்களுக்கு அழகாக கர்த்தர் இந்த காரியத்தை கேட்பதற்கு அவர்களுக்கு செவி இல்ல இந்நாள் வரைக்கும் சொல்லுகிறார்கள் என்ன சொல்லுகிறார் தெரியுமா அவன் ஒரு தச்சனுடைய மகன் தானே ஒரு கார்பண்டருக்கு பையன் தானே தான் இந்நாள் வரைக்கும் சொல்லுகிறார்கள் எனக்கு அன்பானவர்களை நமக்கு தான் இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் ஆயத்தம் தான் நமக்கு இந்த வேலை கொடுத்திருக்க கொடுத்திருக்கிறது ஆதலால் நாமும் இந்த படியில ஏறி ஒலிவு மலையில அவர் சொன்ன இந்த காரியத்தை நன்றாய் புரிந்து கொண்டு ஆயத்தமாவும் கர்த்தர்தாம் நம்மை ஒவ்வொரு பேரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன் அல்லலுயா ஜெபிப்புமா அன்பும் இறக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே கர்த்தராகி ஆண்டவர் சொல்லி இருக்கிற அனைத்து காரியங்களும் நடந்தேறி வருகிறதற்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் சுவாமி இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை குறித்து அறிந்து கொள்ள இந்நாளிலேயும் எங்களுக்கு கிருபை பாராட்டினதுக்காக ஸ்தோத்திரம் சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து அறிந்தவர்களாக ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தமாக ஏசப்பா உடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்க கர்த்தாவே முழு இருதயத்தோடு நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருக்க உண்மையாய் உம்மை ஆராதிக்க உண்மையாய் உம்மை துதிக்க எங்களுக்கு நீங்க

உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம் எங்களை ஆசிர்வதையும் கர்த்தாவே சத்தியமான பாதையில எங்களை நீங்க வழி நடத்துங்க கர்த்தாவே உங்களுடைய வேதத்தின்படி நாங்க நடக்க எல்லா விதத்திலும் உங்களுடைய ஆவியை எங்களுக்கு தந்தருள் வீராக தாழ்த்துகிறோம் ரட்சகரும் மேய்ப்பெருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபத்தை கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் அல்லேலூயா